தமிழ்நாட்டுக்கு புதிய கல்விக் கொள்கை ஏன் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம்னா, புதிய கல்விக் கொள்கை சில இலக்குகளை நிர்ணயிக்குது. அதில் முதன்மையான இலக்கு வந்து பள்ளி முடித்துவிட்டு கல்லூரிக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவோம். எப்போ? ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில். அது ரெண்டாயிரத்தி இருபதுலேயே தமிழ்நாடு அரசு அட்டைன் பண்ணிடுச்சு. அப்போ உங்கள் இலக்கை சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான ரேஷியோ வந்து குறைப்போம் அப்படின்னு அவங்க ஒரு நம்பர் சொல்கிறாங்க, இருபது இருபத்தஞ்சுன்ட்டு. அந்த நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் அவங்க அட்டைன் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு ஆசிரியர்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு அதை பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்குள்ளேயே முடிச்சிட்டோம். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா முதன்மை இலக்குகளாக என்இபி எதை சொல்லுகிறதோ அதை ஏற்கனவே அடைந்து விட்ட மாநிலம் தமிழ்நாடு. அப்போ நீ இந்த மாடலை கொண்டு போய் இந்தியாவினுடைய பிற பகுதிகளுக்கு சொன்னீங்கன்னா அதில் நியாயம் உண்டு. இப்போது நூறு மார்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கிற பையனுக்கு நூறு மார்க் எடுக்கிறவன் அட்வைஸ் பண்ணலாம், நீ இப்படியெல்லாம் படித்தா நீ நூறு மார்க் எடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லலாம். முப்பத்தஞ்சு மார்க் கூட எடுக்க முடியாத நீ வந்து நீ நூறு மார்க் எப்படி எடுக்கிறதுன்னு தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்ணுறக்கூடிய இடத்துல யாரும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று வகுக்கிறீங்கன்னா தமிழ்நாடு இருக்குது, அதே போல் அங்கே சிக்கிம் மாதிரியான மாநிலங்கள், மே வடகிழக்கில் சில மாநிலங்கள், இந்த மாதிரி சில பகுதிகளில் வந்து கல்வி வளர்ச்சி நல்லா இருக்குது, கேரளாவில் நல்லா இருக்குது. இந்த மாநிலத்தை எல்லாம் ஸ்டடி பண்ணியிருக்கோம். புதிய கல்விக் கொள்கைக்கு அமைக்கப்பட்ட குழு, அந்த drafting committee, peer review committee, அவங்க போய் கருத்து கேட்டாங்கல்ல ஒவ்வொரு மாநிலத்திலையும், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த எக்ஸ்பர்ட்ஸ், இது எதுலையுமே தமிழ்நாட்டுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடையாது.